புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு தாங்கிறாங்க. சிறுபான்மை மக்கள் நிறைந்த பகுதி, நீங்க உஷாரா இருங்க. எப்பொழுதும் உங்களை ஏமாற்றுவதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசு திமுக அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அண்ணா திமுக. இந்த ஜாதி அல்ல, மேல இருக்காங்க எத்தனை ஜாதி, இங்க வந்திருக்கிறாங்க எத்தனை ஜாதி, எத்தனை மதம், எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம். அப்படித்தான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே ஜாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி உங்கள் பக்கம் எப்பொழுதும் துணை நிற்கும். ஆட்சி அதிகாரத்துக்கு அண்ணா திமுக இல்ல, மக்களுக்காக அண்ணா திமுக என்பதை நீங்கள் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சிறுபான்மை மக்களுக்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறோம் என்பதை சில புள்ளிவிவரத்தோடு நான் தெரிவிக்கிறேன். மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மார்கள் 2000 ஆண்டு அம்மா அவர்களை சந்தித்து அங்கே இஸ்லாமிய பெருமக்கள் வைத்த கோரிக்கை, புனித ரம்லான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையெல்லாம் அரிசி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. 5400 மெட்ரிக் டன் அண்ணா திமுக ஆட்சியில் கொடுத்தாங்க. பாகிஸ்தான் கூட கொடுக்கல. ஆனா தமிழ்நாட்டில் அம்மா அவர்கள் இந்த இஸ்லாமிய மக்களுடைய கோரிக்கையை ஏற்று ரமலான், இன்றைக்கு புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க 5400 மெட்ரிக் டன் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நாகூர் தர்கா சந்தனக்குடி விழாவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் தேவைப்படுகின்ற சந்தன கட்டைகள் விலையில்லாம கொடுத்தோம். 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கிட்டு இருந்தது. திடீர்னு மானியத்தை நிறுத்திட்டாங்க. இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தாங்க, அந்த மானியம் தொடர வேண்டும் என்று சொன்னார்கள். மாநில அரசிலிருந்து அந்த நிதியை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அந்த நிதியை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று 2021 ஆண்டு கேட்டுக்கொண்டது. அந்த நிதியை 6 கோடியிலிருந்து 12 கோடியாக உயர்த்தி வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஹஜ் பயணிகள் சென்னையில் வந்து தங்கி அவர்கள் செல்வதற்கு ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு 15 கோடி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 2016 காசிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பூலியம் வழங்கும் திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது. உலமாக்கல் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளிகள் எண்ணிக்கையை 2400 2600 ஆகும். அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஊதியம் 750 3000 ரூபாய் உயர்த்தி வழங்கணும். அதே போல உலமாக்களுக்கு புதிய இரு சக்கர வாகனங்கள் வாங்க மானியமா 25,000 கொடுத்தோம். வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல்கள் தற்கால பழுதுபாக்கல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிதி வழங்கப்பட்டது அதிமுக ஆட்சியில் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். இஸ்லாமிய அமைப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறை நீடிக்க அரசாணை வெளியிடப்பட்டது. 2018 கஜா புயல் பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாகூர் தர்காவிற்கு குளக்கரை இடிஞ்சு போச்சு. நானே நேரடியாக போய் பார்த்து நாகூர் தர்கா குளக்கரை சீரமைக்க 4,25,00,000 ரூபாய் நிதி கொடுத்து சீர் செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிறுபான்மை பொருளாதார மேம்பாடு கழகம் அமைத்தது அதிமுக ஆட்சி. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக முதன் முதலில் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணி திரு யாஸ்மின் அகமது IAS அவரை நியமித்தது அதிமுக ஆட்சியில். 2002ஆம் ஆண்டு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி தேர்தல் APJ அப்துல்கலாம் அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரித்து வாக்களித்து வெற்றி பெற செய்து. திமுக பேசுறாங்களே, சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் துணை இருக்கின்றோம், சிறுபான்மை மக்கள் நாங்கள் தான் பாதுகாவலர் என்று சொல்றாங்க. இந்த நாட்டுடைய உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி. அந்த ஜனாதிபதி பதவியிலே போட்டியிட்ட மரியாதைக்குரிய மறைந்த அப்துல்கலாம் அவர்களுக்கு இவர்கள் வாக்களிக்கவில்லை. அவரை எதிர்த்து போட்டியிற்கு வாக்களித்தது திமுக. மறக்க முடியுமா? அண்ணா திமுக இந்த நாட்டுடைய உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி, அதற்கு வாக்களித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக எம்எல்ஏ, அண்ணா திமுக கட்சி. இப்படி இஸ்லாமிய பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி இஸ்லாமிய மக்களுடைய மனம் குளிர அவர்களுக்கு நிறைய நன்மை செஞ்ச அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தமிழ்நாட்டில் 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. சிறுபான்மை மக்களுக்கு அரணாக பாதுகாத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே சிறுபான்மை மக்கள் உணர வேண்டும். நாங்கள் வாக்குக்காக இதை கேட்கவில்லை. நாங்கள் செய்த சாதனை ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது கடமை. வேண்டுமென்றே திட்டமிட்டு உங்களை ஏமாற்றி நாடகத்தை அரங்கேற்றி உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இந்த ஸ்டாலின் மாடல் அரசு தந்திரமாக பேசி வருகிறது. இஸ்லாமிய சகோதரர்களே, சிறுபான்மை மக்களே, ஏமாந்து விடாதீர்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னொன்னு சொல்றார், edappadi palanisamy Bharatiya Janata கட்சியோட சேர்ந்துட்டாரு, மதவாத கட்சியோட சேர்ந்துட்டாருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, திமுக கட்சிக்காரர் எல்லாம் இதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வெளிப்படையாக பேசுகிறோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்க. இதே திமுக கட்சி 1999 நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சாங்கல்ல, 2001 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல திமுக.
அப்பெல்லாம் மதவாத கட்சியா திமுகவுக்கு தெரியல. மக்களை ஏமாற்றி, சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இப்ப இப்படிப்பட்ட அவதூறான கருத்தை பரப்பி வருகிறார்கள். அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற, கூட்டணி வேற. கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கூட்டணி என்பது தேர்தல் சமயத்தில் வாக்குகள் சிதறாமல் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அமைக்கப்படுவது கூட்டணி. கொள்கை என்பது நிரந்தரம். அந்த கொள்கை எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிரந்தரமானது. எந்த சூழ்நிலையும் கொள்கை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அது தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அந்த இருவரும் தலைவர்கள் வழியிலே இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது. ஆகவே வேண்டும் என்று திட்டமிட்டு அவதூறு செய்தியை நம்ப வேண்டாம். அதில் கூர்ந்து சிறுபான்மை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய ஆட்சி மக்களுடைய ஆட்சி, நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர வாக்களிப்பீர் இரட்டலை சின்னத்திற்கு என்ற நேரத்தில் தெரிவித்து.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.